Agam Arivoma YouTube channel குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியின் வணக்கம். கதை கேட்போமா பகுதியில் விக்ரமாதித்தன் கதை பகுதி 12. முருங்க மரத்திலேறி வேதாளத்தை பிடித்து முதுகில் சுமந்து கொண்டு விக்ரமாதித்தன் மீண்டும் முனிவனை நோக்கி பயணமானான். அப்பொழுது வேதாளம் இரண்டு கிளிகளை பற்றின கதையை சொல்ல ஆரம்பித்தது. மூலக்கதையில் கிளியும் மைனாவும் என்று இருக்கும். கதை பிரகாரம் தமிழில் இரண்டு கிளிகள் என்று கதை சொல்லி இருக்கிறார்கள். இரண்டு கிளிகள் என்பதே பொருத்தமாக இருப்பதால் நாமும் அவ்வாறே கதையை தொடர்வோம். பாடலிபுத்திரம் என்ற புகழ்பெற்ற நகரத்தை விக்ரமன் என்ற மன்னன் அரசாட்சி செய்து வந்தான். அவன் தெய்வ பக்தியில் அதிக ஈடுபாட்டுடன் இருந்ததால் தர்ம காரியங்களும் தவப்பணிகளும் அதிகமாக செய்து வந்தான். அவனிடம் ஒரு பஞ்சவர்ண கிளி இருந்தது. அதற்கு பெயர் விதக சூடாமணி. அந்த கிளிக்கு எல்லா சாஸ்திர அறிவும் உண்டு. மூன்று காலங்களை சொல்லக்கூடிய அறிவும் இருந்தது. அந்த கிளியின் யோசனைப்படியே அரசன் தன்னுடைய நித்திய கடமைகளை செய்து வந்தான். அரசன் திருமணம் செய்வதற்குண்டான காலம் வந்ததும் கிளியின் யோசனைப்படி மகத நாட்டு அரசனின் மகளான சந்திரபிரபை என்பவளை மணந்து கொண்டான். சந்திரபிரபையும் ஒரு கிளி ஒன்றை வளர்த்து வந்தாள். அந்த கிளியும் அரசனிடம் இருக்கும் கிளியைப் போலவே மிகுந்த அறிவும் விவேகமும் கொண்டிருந்தது. இரண்டு கிளிகளும் ஒரே கூண்டில் இருந்தன. தங்களுடைய மேதாவித்தனத்தாலும் அறிவினாலும் அரசனுக்கும் அரசிக்கும் சகல விதங்களிலும் துணையாக இருந்தன. அரசனையும் அரசியையும் மகிழ்ச்சிப்படுத்தி வந்தன. ஒரு நாள் அரசனிடம் இருந்த ஆண் கிளி தன்னுடன் இருந்த பெண் கிளியிடம், நாம் இருவரும் உண்ணுகிறோம், உறங்குகிறோம், அரசனுக்கும் அரசிக்கும் தேவையான விஷயங்களை சொல்கிறோம். இதை தவிர்த்து வேறொன்றும் செய்வதில்லை. அதனால் நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாமா என்று அரசன் வளர்த்த ஆண் கிளி அரசி வளர்த்த பெண் கிளியிடம் கேட்டது. அதற்கு பெண் கிளி சொன்னது, ஆண்கள் எல்லோரும் மிகவும் கொடூரமானவர்கள், கடுமையான மனம் படைத்தவர்கள். அதனால் எனக்கு ஆண்களையே பிடிப்பதில்லை. அதனால் நான் மணம் புரிந்து கொள்ள விரும்பவில்லை என்று கூறியது. அதனால் எனக்கு ஆண்களையே பிடிப்பதில்லை. அதனால் நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று கூறியது. இதை கேட்ட ஆண்கிளி பதிலுக்கு, எல்லா ஆண்களும் அப்படியல்ல, அதே போல எல்லா பெண்களும் நல்ல குணம் படைத்தவர்கள் என்று சொல்ல முடியாது. பெண்களிலும் கொடூர குணம் படைத்தவர்கள் நிரம்ப உண்டு என்று பதில் கூறியது. இரண்டு கிளிகளுக்கும் இடையில் தங்களுடைய கருத்துக்களால் பெருத்த விவாதம் நடந்தது. நம்முடைய கருத்தை அரசனிடம் சொல்வோம். அரசன் கேட்டுவிட்டு என்ன முடிவு சொல்கிறாரோ அதன்படி நடந்து கொள்வோம்.
முடிவு என் பக்கம் சாதகமானால் நீ என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆண் கிளி சொன்னது. பெண் கிளியும் அதற்கு ஒப்புக்கொண்டது. இந்த கிளிகள் பேசுவதை ஆஸ்தான மண்டபத்திலிருந்து அரசன் கேட்டுக்கொண்டிருந்தான். கிளிகள் இரண்டும் அரசனிடம் தங்களது கருத்துக்களை முறையிட்டன. அரசி வளர்த்த கிளியிடம் அரசன் கேட்டான், எப்படி நீ ஆண்களை மிகவும் கொடூரமானவர்கள் என்று சொல்கிறாய் என்று கேட்டதற்கு அந்த கிளி ஒரு கதையை சொல்ல ஆரம்பித்தது. சொர்க்கபுரி என்ற பெயர் கொண்ட ஒரு புராதன நகரம் ஒன்று இருந்தது. அங்கே வியாபாரத்தில் சிறந்து விளங்கிய செட்டியார் ஒருவர் இருந்தார். அவருக்கு தனதத்தன் என்றொரு மகன் இருந்தான். அந்த வியாபாரி தனது மகனை மிகவும் செல்லமாக வளர்த்தான். மகன் சிறுவயதாக இருக்கும் போதே செட்டியார் இறந்து போனார். மகனை வழிநடத்துவதற்குண்டான ஆட்கள் யாரும் இல்லை. செல்வச் செழிப்பு மட்டும் அதிகமாக இருந்தது. அதனால் தனதத்தன் ஊதாரித்தனமாக செலவு செய்வதிலும் போதை வஸ்துக்களுக்கும் சூதாட்டத்துக்கும் அடிமையாகி பொழுதை கழிப்பதிலுமே குறியாக இருந்தான். இந்த பழக்கங்களால் கெட்ட சவகாசங்கள் ஏற்பட்டு மலை போல் குவிந்திருந்த செல்வம் தண்ணீரில் போட்ட உப்பு போல வேகமாக கரையத் தொடங்கியது. தந்தையின் சொத்துக்களெல்லாம் கரைந்து போய் ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழியில்லாதவனாக சொந்த ஊரிலே அலைந்து திரிய வேண்டிய நிலை தனதத்தனுக்கு ஏற்பட்டது. செல்வ செழிப்புடன் வாழ்ந்த ஊரில் பிச்சைக்காரன் போல் வாழ்வது பிடிக்காமல் வேறு ஊருக்கு இடம்பெயர்ந்தான். அப்படி பயணப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் மங்களபுரம் என்றொரு ஊரை அடைந்தான். பசி மிகவும் வாட்டியதால் உணவு தேவைக்காக அந்த ஊரிலிருந்த ஒரு வியாபாரியின் வீட்டுக்கு சென்றான். அழகான லட்சணத்துடனும் இளமையுடனும் இருந்த தனதத்தனை பார்த்த அந்த வியாபாரி மகிழ்ந்து அவனை பற்றின விவரங்களை விசாரித்தார். தானும் வியாபார குலத்தைச் சேர்ந்தவன், பெரிய செல்வந்தனாக இருந்து இன்று எல்லாம் நஷ்டமாகிவிட்டது என்பது போன்ற தனது வாழ்க்கையை பற்றி சொன்னான். தன்னுடைய குலம் சார்ந்த பிரிவில் நல்ல குடும்பத்தில் பிறந்திருக்கிறான் என்பதை அறிந்த வியாபாரி அவனை மரியாதையுடன் உபசரித்து அவனுக்கு உணவு கொடுத்து தன்னுடனேயே தங்க வைத்து கொண்டார். பிறவியிலேயே வியாபார அறிவு இருந்ததால் அவனும் அந்த வியாபாரிக்கு ஒத்தாசை செய்து வந்தான். அதனால் வியாபாரியும் மகிழ்ந்து போனார். அழகும் இளமையும் வியாபார திறமையும் இருக்கும் இவனை தனது ஒரே மகளான ரத்னவதிக்கு திருமணம் செய்து கொடுத்தார். மாமனார் வீட்டிலேயே மிகுந்த சௌகரியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் தனதத்தன் வாழ்ந்து வந்தான்.
சுகமும் சௌகரியமும் வந்து சேர்ந்தவுடன் பழைய நிலைமைகளெல்லாம் தனதத்தனுக்கு மறந்து போனது. அதிகப்படியான செல்வத்தாலும் உழைப்புக்கு மீறின உணவாலும் உடம்பில் திமிர் ஏற்பட்டு மீண்டும் பழையபடியே ஊதாரித்தனத்துடன் செலவு செய்து மது போதைக்கும் சூதாட்டத்துக்கும் அடிமையாகி செலவு செய்ய ஆரம்பித்தான். இங்கு இருந்தால் தன்னுடைய சௌகரியத்துக்கு தான் இருக்க முடியாது என்று முடிவு செய்த தனதத்தன் தனது மாமனாரிடம் தான் சொந்த ஊருக்கே சென்று வியாபாரம் செய்கிறேன், இங்கு இருக்கவில்லை என்று கூறினான். அவர் மறுக்கவே தனது மனைவியிடம் சொல்லி மாமனாரை தொந்தரவு செய்தான். மகள் சொல்வதால் மாமனாரும் ஒத்துக்கொண்டு பெரிய சீதனத்துடன் நிறைய பொருட்களுடனும் தனதத்தனை அவனது சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்தார். மகளுடன் ஒரு கிழவியையும் உதவிக்கு அழைத்து வைத்தார். தனதத்தனும் ரத்னவதியும் கிழவியும் நெடுந்தூர பயணம் மேற்கொண்டு ஒரு காட்டை அடைந்தார்கள். அந்த காட்டை அடைந்ததும் தனதத்தன் தனது மனைவியிடம், இந்த காட்டில் அதிகமாக திருடர்கள் பயம் உண்டு. அதனால் உன்னுடைய நகைகளையும் இருக்கக்கூடிய விலை மதிப்புள்ள பொருள்களையும் கொடு. அதை மூட்டையாக கட்டி நான் பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்கிறேன் என்று அவர்களிடம் இருந்த பொருட்களையெல்லாம் வாங்கி ஒரு மூட்டையாக கட்டி கொண்டான். பிறகு சிறிது தூரம் வந்ததும் ஒரு பாதாள குழி இருந்தது. அதில் கிழவியையும் மனைவியையும் பிடித்து தள்ளிவிட்டான். பிறகு தனது சொந்த ஊருக்கு தனதத்தன் சென்று விட்டான். பாதாள குழியில் தள்ளப்பட்ட கிழவி உயிரிழந்து போனாள். ஆனால் ரத்னவதி ஒரு கொடியை பிடித்து கொண்டு உடலில் சிறு காயங்களுடன் தப்பினாள். பிறகு அந்த கொடியை பிடித்து மேலே ஏறி வந்து தனது பிறந்த வீட்டிற்கு வந்துவிட்டாள். அங்கு வந்ததும் தனது தந்தையிடம் கணவன் செய்த செயல்களை சொல்லாமல், காட்டுப்பகுதியில் திருடர் கூட்டம் ஒன்று வந்தது, எங்களை அடித்து துன்புறுத்தியது, என்னுடைய நகைகளையும் விலைமதிப்பற்ற பொருட்களையும் திருடர்கள் பிடுங்கிக் கொண்டு என்னையும் கிழவியையும் ஒரு பள்ளத்தில் தள்ளினார்கள். கிழவி இறந்துவிட்டாள். நான் எப்படியோ ஒரு கொடியை பிடித்து தப்பித்தேன். எனது கணவனை அவர்கள் கட்டி தூக்கிச் சென்றார்கள். நான் பள்ளத்திலிருந்து மேலேறி மற்றவரிடம் வழி கேட்டு இங்கு வந்து சேர்ந்தேன் என்று தன் தந்தையிடம் பொய்யை சொன்னாள். மகளின் வார்த்தையை கேட்ட தந்தையும் தாயும் அவளுக்கு சமாதானம் சொல்லி அவளை தேற்றினார்கள். தன்னை குழியில் தள்ளிவிட்டு தன்னை விட்டு ஓடிப்போன கணவனையே நினைத்து கொண்டு ரத்னவதி பிறந்த வீட்டிலேயே தங்கியிருந்தாள். தனதத்தன் தனது சொந்த ஊருக்கு சென்று இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் தனக்கு பிடித்த விதத்தில் மதுவிலும் சூதாட்டத்திலும் விலைமாதர் இல்லங்களிலுமே செலவழித்தான்.
தான் வைத்திருந்த பணம் சிறிது காலத்துக்குள்ளாரேயே தீர்ந்து போனது. அதனால் தனதத்தன் மீண்டும் கவலையடைந்தான். என்ன செய்வதென்று தெரியவில்லை. உடனே ஒரு யோசனை செய்தான். மீண்டும் தனது மாமனார் இல்லம் சென்று அவரிடம் பணத்தை பெறலாம். மகள் எங்கே என்று கேட்டால் அவள் தன்னுடைய சொந்த ஊரிலே இருக்கிறாள் என்று சொல்லிவிடுவோம். ஏனென்றால் குழிக்குள் தள்ளிவிட்டவள் எப்படியும் இறந்திருப்பாள் என்று தனதத்தன் நம்பினான். அதனால் தான் சொல்வதை அவர்கள் நம்பிவிடுவார்கள். தனக்கு தேவையான பொருளும் கிடைத்துவிடும் என்று மாமனார் வீட்டுக்கு வந்தான். அவன் தூரத்தில் வரும்போதே ரத்னவதி அவனை பார்த்துவிட்டு வேகமாக அவனிடம் ஓடிச் சென்றாள். ரத்னவதியை கண்டதும் தனதத்தனுக்கு மிகுந்த பயமும் பதற்றமும் ஏற்பட்டது. மனைவி தன்னை பற்றின உண்மையை தனது மாமனார் வீட்டில் சொல்லிவிட்டாள் போலும் என்று பயந்தான். ஆனால் ரத்னவதி அவனிடம் மிகவும் அன்பாக, நான் தாங்கள் செய்ததை பற்றி அவர்களிடம் கூறவில்லை. திருடர்கள் எங்களை தாக்கி செல்வங்களை எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள். உங்களையும் தூக்கிச் சென்று விட்டார்கள் என்றுதான் சொன்னேன் என்று கூறவும் தனதத்தனுக்கு பயம் போய் மகிழ்ச்சி உண்டானது. பிறகு தனது மனைவியுடன் மாமனார் வீட்டிற்கு சென்றான். திருடர்களின் பிடியிலிருந்து எப்படியோ மருமகன் தப்பி வந்துவிட்டான் என்ற மகிழ்ச்சியில் அவனை நன்கு உபசரித்து விருந்து படைத்தனர். மீண்டும் சிறிது காலம் மாமனார் வீட்டில் சௌகரியமாக இருந்தான். நல்ல உணவும் தேவைக்கு அதிகமான செல்வமும் இருப்பதால் மீண்டும் உடம்பிலும் மனதிலும் திமிர் கூடியது. தன் சௌகரியத்துக்கு சுகபோகங்களை அனுபவிப்பதற்கும் செலவு செய்வதற்கும் பணம் தேவை, என்ன செய்யலாம் என்று யோசித்தவன் கொடூரமான முடிவொன்றை எடுத்தான். இரவு தனது மனைவியுடன் உறங்குவது போல பாவனை செய்து மனைவி உறங்கியதும் அவளிடம் இருந்த நகைகளையும் வீட்டிலிருந்த பணத்தையும் எடுத்துக்கொண்டு மனைவியை கொன்றுவிட்டு தனது ஊருக்கே சென்று விட்டான் தனதத்தன். இப்படி கொடூரமான குணம் படைத்தவர்கள் ஆண்கள் என்று அரசி வளர்த்த பெண் கிளி அரசனிடம் கூறியது. இதை கேட்ட அரசன் ஆண் கிளியை பார்த்து, நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்டான். அரசே, பெண்களும் கொடூரமான துடுக்குத்தனமும் மிக்கவர்கள். இதை விளக்குவதற்கு நான் ஒரு கதையை சொல்கிறேன் கேளும் என்று ஆண் கிளி கதையை கூற ஆரம்பித்தது. இந்த கதையின் தொடர்ச்சியையும் இதற்கான முடிவுகளையும் அடுத்த பகுதியில் பார்ப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.